Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கோவைக்காய். அந்த கோவைக்காயில் இருக்கிற நன்மைகளையும் அதை நம்ம எப்படி சமைச்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறதையும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். வாங்க போயிட்டு கோவைக்காயை நம்ம பறிச்சுட்டு வருவோம். நம்ம இப்போ கோவை செடிக்கிட்டே வந்துட்டோம். இதை பாருங்கள், கோவையோட செடி கொடியில் தான் அந்த காய்க்கும். பாருங்கள் அந்த இலை எப்படி இருக்குன்னு, இந்த பூ இப்படி இருக்கும், காய் வந்து இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். இந்த இருக்கு பாருங்கள் காய். இப்போ இந்த காயெல்லாம் நம்ம பறிச்சுக்கலாம். பறித்து முடிச்சிட்டோம். இப்போ வாங்க நம்ம போகலாம். வாங்க நம்ம காயை அலசி எடுத்துக்குவோம். அலசியாச்சு, அலசி எடுத்தாச்சு. நம்ம போய் கட் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க காயை கட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது கசப்புத்தன்மை வந்து அதிகமாக இருக்காது. இது வந்து மலையில் பறித்த கோவங்காயா, அதனால் வந்து மருத்துவ குணமும் அதிகம், இது கசப்பும் அதிகம். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டோம்னா கசக்காமல் இருக்கும். இப்போ நம்ம காயெல்லாம் கட் பண்ணி முடிச்சிட்டோம். நம்ம போய் சமையலுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கலாம். வாங்க இப்போ நம்ம கோவக்காய் பொரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். நம்ம தேவையான அளவு நறுக்கி வச்ச கோவக்காய், அப்புறம் ஒரு 7 பல் பூண்டு, 100 சின்ன வெங்காயம், 3 ஸ்பூன் குழம்பு கடலப்பருப்பு, மஞ்சப்பொடி 2 ஸ்பூன், வத்தல் ஒரு 2 வத்தல், 3 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கோம், பெரிய சைஸ் தக்காளி ஒரு 5 தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம். இதை நுணுக்கி போட்டுக்கலாம். வாங்க போய் சமைக்கலாம். இப்போ வாங்க நம்ம அடுப்பற்ற வச்சுக்கலாம். இப்போ கடாய் வச்சுக்குவோம். இப்போ கடாய் நல்லா காஞ்சிச்சுங்க. நம்ம சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 50 மில்லி ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து மழை பெஞ்சிருந்ததுனால கொஞ்சம் தெரிஞ்சிருந்துச்சு. இப்போ காய் லேட் ஆயிடுச்சு. கடுகு போட்டுக்குவோம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. அந்த டயத்தில் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ பச்சை மிளகாயும் வத்தலும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும் பொன்னிறமாக. இந்த மலையில் நம்ம பறித்த இந்த கோவக்காய், கிராமப்புறங்களில் இருக்கிற இந்த கோவக்காய் வந்து தானாகவே வந்து இயற்கையிலேயே அதான் முளைச்சி வளரக்கூடிய ஒரு காய்ங்க இது. இது யாரும் வந்து இதை வந்து நட்டி வைக்க மாட்டாங்க. அதனால் இந்த காயை வந்து நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது அந்த அவங்களுக்கு கொடுத்துட்டே வந்தோம்னா அவங்களுக்கு கர்ப்ப காலத்தில் வர்ற அந்த சர்க்கரை வியாதி வரவே வராதுங்க. அதனால் இந்த காயை வந்து கர்ப்பமாக இருக்கிறவங்களுக்கு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. இப்போ நம்ம நறுக்கி வச்ச கோவக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். எண்ணெயிலேயே காய் நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி வதக்கி நம்ம கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து கசப்பு தன்மை இல்லாமல் சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு அதில் இருக்கிற சத்துக்களும் கிடச்சிக்கிறோம். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா அந்த காயிலேருந்து பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்படி நல்லா வெந்த பிறகு தக்காளி சேர்த்துக்கிட்டோம்னா கசப்புத்தன்மை இருக்காம நல்லா இருக்கும். தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோம்னா குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. இந்த தக்காளி மசிகிற வரையில நல்லா வேகட்டும். இந்த காய் நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. இந்த டயத்தில் நம்ம கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு நம்ம போயிட்டு ஜீரகமும் மிளகும் நுணுக்கிட்டு வந்து லாஸ்ட்டாக இறக்க போயில போட்டுக்குவோம். இப்போ மிளகும் ஜீரகத்தையும் நுணுக்கிக்கலாம். இந்த அளவுக்கு போதுங்க, நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. இப்போ இதை போட்டுக்கலாங்க. சீரக பொடியும் மிளகு பொடியும் நம்ம போட்டுக்குவோம். இப்போ பாருங்கள், இந்த கோவக்காயில் அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. இது வந்து சர்க்கரை நோய் வராமல் தடுக்குதுங்க. பரம்பரையாக நம்மளுக்கு சர்க்கரை நோய் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா 30 வயசுலேருந்தே இந்த கோவக்காயை வந்து நம்ம சாப்பிட ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த சர்க்கரை நோய் வராமையே நம்ம தடுக்கலாம். சின்ன வயசுலேருந்தே இந்த கோவங்காயை குழந்தைங்களுக்கு ஊட்டி விடுங்க. அதை அந்த கோவங்காயோடைய நன்மைகளையும் சொல்லி குழந்தைங்களை சாப்பிட வைங்க. நம்ம வருங்கால சந்ததிகளையாவது இந்த சர்க்கரை நோய் எந்த நோயுமே இல்லாத ஒரு சந்ததிகளாக நம்ம மாற்றலாம். அப்புறம் வாய்ப்புண், வயிற்றுப்புண் இதெல்லாம் வந்து இந்த கோவக்காய் சாப்பிடும்போது சரியாகுதுங்க. ஜீரண பிரச்சனையுமே வராது. ஸ்கின் அலர்ஜி வந்து இந்த கோவக்காய் சாப்பிடும்போது வரவே வராது. ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தி நம்மளுக்கு ஸ்கின் அலர்ஜி வராமல் தடுக்குது. இதில் நிறைய நன்மைகள் இருக்குங்க. நீங்கள் சாப்பிட்டு ஒரு நோய் இல்லாத வாழ்க்கையே வாழலாம். இப்போ கோவக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு ஆரோக்கியமான ஒரு மருந்து கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி வச்சுட்டு நம்ம சாப்பிடுவோம். வாங்க இப்போ நம்ம இலையை எடுத்துக்குவோம்.
இலையை அறுத்தாச்சு, வாங்க போய் சாப்பிட்லாம். இப்போ நம்ம சாப்பாடு வச்சு வச்சுருக்கோம். இந்த கோவக்காயுடைய கூட்டை நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். நீங்கள் தயிர் சாப்பாடு கூட கூட இந்த கூட்டை வச்சு சைடிஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இந்த காய் எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு பாருங்கள். நீங்கள் நல்லெண்ணெயோட சேர்த்து குழந்தைங்களுக்கு பிணைஞ்சு ஊட்டி விடுங்க, நல்லாயிருக்கும். ரொம்ப அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இதை நைட்டில் வச்சு வச்சுட்டு காலையில் சாப்பிட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். சுத்தமாகவே கசக்காது. முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து கிராமப்புறங்களில் இருக்கிற இந்த மலையில் இருக்கிற அந்த கோவக்காயை வந்து நீங்கள் பறித்து இந்த மாதிரி கூட்டாவோ இல்லை பொரியலாவோ செஞ்சு கன்சீவாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு மாதத்துலேருந்தே நீங்கள் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா அவங்க குழந்த பிறக்கிறப்ப அந்த குழந்தைக்கு வந்து பல் ரொம்ப ஸ்ட்ராங்காக, சொத்தை பல் இல்லாமல், அப்புறம் அந்த காயில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால செரிமான பிரச்சனை வந்து வரவே வராது. குடலில் இருக்கிற புழுக்கள் எல்லாமே வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போதும் பெரியவங்களும் சாப்பிடும்போதும் குடலில் வந்து எந்த ஒரு நோய் தொற்றுமே வராமல் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழலாங்க. முடிஞ்சளவு இந்த காயை வந்து எல்லாருமே பயன்படுத்தி சாப்பிடுங்க. உணவில் சேர்த்துக்கிட்டு நம்ம முன்னோர்கள் வந்து விட்டுட்டு போன இந்த மூலிகையெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்தி நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு மெடிசனாக ஹாஸ்பிட்டலுக்கே போகாத அளவுக்கு நம்ம வாழ்க்கையை வாழலாங்க. அது இயற்கையே நம்மளுக்கு நிறைய ஒரு அற்புதமான மூலிகைகள்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்கு. நம்ம எல்லாருமே அதை பயன்படுத்தி வாழ்வோம். நம்ம சேனலில் வர்ற இந்த மூலிகை பற்றின சமையல் உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் வர்ற இந்த மூலிகை பற்றின சமையலை நீங்கள் மேலும் மேலும் பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.